அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். 11/8/2024 இன்றைய பொழுது ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய உதய நாளிகளிலிருந்து இன்றைய பொழுது நட்சத்திர பொழுது ராசி நட்சத்திரம் எல்லாம் யோக பாவங்களை தரக்கூடிய ராசியாக இருக்குது. ஞாயிறு என்பது யாருக்கு உகந்த நாள்னா சூரிய பகவானுக்கு உகந்த நாள். மேக்க சூலம். இன்றைய பொழுது யாருக்கு சந்திராஸ்தமம் பார்த்தா ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இன்றைய பொழுதுல என்னென்ன சுவாதி முழுசும் இருக்கு. இன்றைய பொழுது சுவாதி நட்சத்திரம் முழுவதாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சிறப்பான நட்சத்திரம். அதாவது ஆடி மாசமாக போச்சு. இல்லைன்னா இன்றைய பொழுது திருமண வைபோகங்கள் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணிக்கலாம். இன்றைய பொழுதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைய பொழுது சந்திராஸ்தமமாக அமைகிறது. இன்றைய திதி வார நட்சத்திர யோகம் பாவங்களை பொறுத்தளவில் சஸ்தமி திதி இன்றைய பொழுது. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு மெயின். சூரியன் என்றாலே தகப்பனாருடைய காரகத்துவை குறிக்கும். அந்த தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் ஒழுங்காக செய்தால் நம்மளுடைய கர்மா கரெக்டாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகவே இன்றைய பொழுது எல்லோருக்கும் சிறப்பாக அமையட்டும். எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். மீண்டும் நாளைய பொழுதில் சந்திப்போம். வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.